நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் duraimurugan அவர்கள் இந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்துடைய தலகர்த்தர். அவர் நெகிழ்ச்சியோடு சொன்னார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing.
கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, அது முப்பத்தொன்னாக இருந்தாலும் முப்பத்தாறாக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான். நேற்று காட்பாடிக்கு ரயில் வந்து இறங்கினதிலிருந்து மக்களோட, அதாவது உங்களோட வரவேற்புல மனம் நிறைஞ்சிருக்கேன். நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் duraimurugan அவர்கள் இந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்துடைய தலகர்த்தர். அவர் நெகிழ்ச்சியோடு சொன்னார், இது வரைக்கும் இந்த அளவுக்கு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. நம்ம அரசு செஞ்சிருக்கிற மாதிரி திட்டங்கள் இது வரைக்கும் தமிழ்நாட்டில், தமிழக வரலாற்றில் நடைபெற்றது இல்லைன்னு பெருமையோடு சொன்னார். அந்த அளவுக்கு திட்டங்களை செஞ்சிருக்கோம், செஞ்சிட்டு இருக்கோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனாலதான் நீங்க அன்பை வாரி வழங்கி கொண்டிருக்கிறீங்க. நேற்று மாலை ஐந்து மணிக்கு வேலூர்ல இருந்து நாங்கள் திருப்பத்தூருக்கு புறப்பட்டோம். இந்த திருப்பத்தூர் வந்து சேருவதற்கு ஆறு மணி நேரம் ஆச்சு. இங்கே பதினோரு மணிக்கு திருப்பத்தூர்ல வந்து நாங்கள் முடிவடை முடிவடைய பயணத்தை முடிச்சோம். அந்த அளவுக்கு சாலையின் இருமருங்கிலும் கூட்டம், கழகத்தோழர்கள் தரக்கூடிய வரவேற்பு ஒரு பக்கம், அதையும் தாண்டி பொதுமக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், மாணவர்கள், மாணவியர்கள், விவசாயிகள், தொழிலாளிகள், இப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள் தந்த வரவேற்பு. இந்த வரவேற்பு பார்க்கிற போது நான் கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, அது முப்பத்தொன்னாக இருந்தாலும் முப்பத்தாறாக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான்.
இந்த நாட்டை ஆளப்போகிறோம் என்பதற்கு அடையாளமாக மக்கள் தந்திருக்கக்கூடிய வரவேற்பு எடுத்து காட்டியிருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing.